Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான தொகையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை கொத்தமல்லி தொகையல். இது வந்து நம்ம டிஃபனுக்கும் சா வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி தயிர் சாதத்துக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இது எல்லாருமே ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நான் வந்து ரெண்டு கை அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். தண்டு வந்து சின்ன சின்னதாக இருக்கிறனால நான் வந்து இந்த மாதிரி எலசான தண்டுகளையும் பார்த்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மூணு தடவை அலசிட்டேன். மண் எதுவுமே இல்லாத அளவுக்கு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல ட்ரை கிளாத்தில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா இது எல்லாமே நம்ம வந்து வதக்கிட்டு அரைக்க போகிறோம். அதே மாதிரி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. காரத்துக்கு நாலு மிளகா வத்தல், சின்ன எலுமிச்சைப்பழ சைஸில் நான் வந்து புளி எடுத்திருக்கேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு கை அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தொகையல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற நாலு மிளகா வத்தலை சேர்த்துக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் கலர் நே நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வறுத்துட்டு இருக்கேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த மிளகா வத்தலை எடுத்துடலாம். மிளகா வத்தல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பு ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தாலே நமக்கு சிவப்பாயிடும். இந்த மாதிரி நான் எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்திருக்கேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, இதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ இந்த உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காயும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு தேங்காயில் ஈரப்பதம் இருக்கும். இதையும் நம்ம சேர்த்து வறுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம செய்யும் போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம வந்து அப்படியே வச்சுக்கலாம். அதனால இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஈரப்பதம் போக நம்ம வறுக்கும் போதே நமக்கு உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் நல்லா செவந்து வந்துடும். ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இதை வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் நமக்கு செவந்து வரல. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து கைவிடாமல் இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம தொடர்ந்து வதக்கினாலே நல்லா செவந்து நல்லா இப்போ ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. கூடுதலாக ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு நம்ம அப்படியே எடுத்தோம்னா நமக்கு ரொம்ப சிவப்பாயிடும். அதனால அப்படியே நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதையும் ஒரு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. இதுவும் நல்லா ஆறட்டும். இந்த அளவுக்கு நமக்கு நிறம் மாறி வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு எண்ணெய் சூடாயிட்டு வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையும் போட்டுடலாம். இப்போ நான் வந்து கருவேப்பிலையை போட்டதுக்கு அப்புறமா நல்லா வறுத்து விட்டுடுறேன். கருவேப்பிலையில ஈரப்பதம் பசை இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் சத்தம் வருது, லைட்டாக நமக்கு வெடிக்குது. தொடர்ந்து நம்ம இதை வந்து வதக்கி எடுத்துடலாம். இந்த கருவேப்பிலை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வந்து தொடர்ந்து வதக்கினாலே போதும். இப்போ நமக்கு கருவேப்பிலை வதக்க வதக்க நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்துல நம்ம இந்த கருவேப்பிலையும் ஒரு பிளேட்ல எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வதக்கின கருவேப்பிலையை தனியாக ஒரு பிளேட்ல எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து இருக்கிற எண்ணெயிலேயே இந்த கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிடலாம். போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கிடணும். இந்த கொத்தமல்லியும் நல்லா நமக்கு சுருங்கணும். சுருங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஏன்னா அப்பதான் நமக்கு பச்சை ஸ்மெல் போய் நமக்கு தொகையில் வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இது வதக்கிட்டு இருக்கும் போதே நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். புளியை வந்து நம்ம அப்படியே சேர்க்காம கொஞ்சம் உதுத்து விட்டுருக்கேன் நான். உதுத்து விட்டுட்டு நம்ம வதக்கும் போது நல்லா வெந்து வந்துடும். கொத்தமல்லியும் பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்கி வந்துடுச்சு. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொத்தமல்லி வந்து நல்லா சுருங்கியாச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்லேயே இருக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம பிளேட்ல மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற நாலு மிளகா வத்தல் இதை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற உளுத்தம்பருப்பு, தேங்காய் இதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போது இதை நல்லா ஒரு திருப்பு திருப்பிடுறேன். மிளகா வத்தல் நல்லா நமக்கு மசியணும். அதனால ஒன்று ஒன்றா தான் நம்ம வந்து திரிக்க முடியும். தேங்காய், உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் மூணும் நமக்கு நல்லா கலந்து நல்லா நைஸாக நம்ம வந்து இதை திரிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே திரிச்சாச்சு. திரிக்கும் போதே நல்ல ஒரு வாசனையை கொடுக்குது. ஏன்னா நம்ம தேங்காய் வந்து வறுத்துட்டு அரைச்சிருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனை இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிளகா வத்தல், பருப்பு, அதுக்கப்புறமா தேங்காய் இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்துருச்சு. இப்போ நான் வந்து கருவேப்பிலையை எடுத்து நான் ஜாரில் போட்டிருக்கேன். இதை நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கருவேப்பிலை நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. இது எல்லாத்தையும் நான் வந்து திரட்டிக்கிறேன்.
ஒவ்வொன்றா நம்ம தனித்தனியாக அரைக்கிறதுனால நல்லா நமக்கு அரைஞ்சி வந்துடும். இதே இது நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டையும் சேர்த்து போட்டோம்னா நமக்கு அரைப்படாமல் அங்கங்கே நமக்கு முழுசு முழுசாக நிற்கும். அதனால தான் நான் வந்து தனித்தனியாக நான் அரைச்சிக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லியும் புளியும் ரெண்டுத்தையும் நான் இதில் சேர்த்துடுறேன். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். நம்ம வந்து வதக்கும் போது எதுக்குமே உப்பு சேர்க்கலை, இப்போ தான் நான் வந்து சேர்க்குறேன். அதனால் பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. எல்லாமே நல்லா நைஸாக நமக்கு இந்த அளவுக்கு அரை அரைஞ்சிருச்சு. ரொம்ப நைஸாகவும் நமக்கு இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் இந்த மாதிரி இருக்கணும். நான் ஒரு ட்ராப் கூட தண்ணி விடலை, தண்ணி விடாமல் தான் நான் இதை அரைச்சிருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியும். கூடுதலாக கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். எப்போ வேணுமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு த்ரீ டேஸ்லேருந்து அஞ்சு நாள் முடியலாம். அவ்வளோ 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 சூப்பரான ஒரு தொகையல் ரெசிபி தான். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். தொகையல் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு தான் ரொம்பவே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அதனால் இப்போ தயிர் சாதம் எப்படி ஈஸியாக ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நான் எனக்கு என்னுடைய ஸ்டைலில் நான் வந்து இன்றைக்கி பண்ணுறேன். சாதம் வந்து பச்சரிசி சாதமே எடுத்துக்கோங்க. எடுத்து வடி வடிச்சிட்டு அது வந்து நல்லா நான் வந்து ஒரு பெரிய அகலமான பிளேட்டில் ஆற வச்சுருக்கேன். நல்லா ஆறிடுச்சு. சூட்டோடு நம்ம வந்து தயிர் விடக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து போட்டு மிக்ஸ் பண்ணணும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நான் வந்து நல்லா கெட்டியான புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக நான் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு தயிர் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த தயிர் சாதம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தயிர் விட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தயிர் மட்டுமே விட்டு பிசைகிறதுனால நமக்கு சீக்கிரமாக புளிப்பு வந்துடும். அதனால அதோடு சேர்த்து கொஞ்சமாக பாலும் சேர்த்து நல்லா கிரேவியாக நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாக பிசையாமல் கொஞ்சம் நீர்க்க பிசைஞ்சோன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா இது பிசையும் போது இன்னும் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சுட்டு உடனே சாப்பிட்றதை விட ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம அப்படியே வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிடும்போது டேஸ்ட் அந்த புளிப்பு இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் பக்கத்தில் இந்த தொகையல் வச்சா கேட்கவே வேணாம், நமக்கே தெரியாது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து தாளிப்பும் எடுத்து வச்சாச்சு. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு மிளகா வெத்தலை நல்லா கிள்ளி போட்டுட்டு கூடவே ஒரு நாலு கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா நான் வந்து தாளித்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த தயிர் சாதத்தில் நம்ம வந்து இந்த தொகையல் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கார்னிஷ்காக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. பக்கத்துலேயே நம்மளுடைய கருவேப்பிலை கொத்தமல்லி தொகையல் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.